இதுவரையிலுமே அரசாங்கம் எங்களை மனுஷனா மதிக்கலன்னா சொல்லணும். ஒரு அரசாங்க அதிகாரிகள் கூட முன்னுக்கு வந்து என்னத்துக்காக வேண்டி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு இல்லை. ஏன் இந்த அரசாங்க அதிகாரிகள் இந்த விவசாயம் எப்படி வதைக்குது, எப்படி இப்படி மிதிக்குதுன்ற எங்களுக்கு விளங்குது இல்லை. எங்களை கவலையும் உங்களோட கருத்துல கொண்டு எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை பெற்று தருமாறு தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு அந்த விவசாய நிலத்துக்குரிய தீர்வு தராத பட்சத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக அந்த போராட்டத்தை கொண்டு வருவோம். இங்கிருந்து போக மாட்டோம்ன்ற முடிவோட தான் இங்கே வந்திருக்கிறோம்.
கம்பெனிகள் எங்களுடைய குளத்தை உடைக்கின்றார்கள். எங்கள் கண்முன்னே எங்களுடைய வரம்புகள் அழிக்கப்படுகின்றன. தயவு செய்து எங்களுடைய விளைநிலத்தில் எங்களுக்கே பெற்று தாருங்கள். இங்கே இவர்கள் தர மறக்கின்ற பட்சத்தில் நாங்கள் எல்லா சகலருமே விவசாயிகள் இங்கே வந்து உட்கார வேண்டிய தேவைதான் இருக்கிறது.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், முத்துநகர் விவசாய நிலத்தை பற்றின பிரச்சனை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் எங்களை பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் எங்களோட விவசாயிகளின் 352 பேர காணிய விவசாய நிலத்தை அபகரித்து சோலா கம்பெனிக்கு கொடுக்குறான்னு சொல்லி 8ஆம் மாதம் 14ஆம் தேதி வந்து ஜனாதிபதி செயலத்துக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செஞ்சோம். எங்களுக்கு இந்த கம்பெனி கொடுக்குற இந்த இடத்தை, எங்களோட விவசாய நிலத்தை எங்களுக்கே தாங்கன்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செஞ்சோம். அந்த டைமில் அவங்க சொன்னாங்க, ஜனாதிபதி செயலத்திலிருந்து 8ஆம் மாதம் 30ஆம் தேதி உங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று தருவோம், நல்ல தீர்வு ஒன்று தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் எங்களுக்கு 30ஆம் தேதி ஒரு தீர்வு ஒன்று தரல, அரசாங்கத்தால் எந்த முடிவும் வரல. ஆனால் இன்று எங்களை 352 விவசாயிகள காணியும் கொம்பனை கொடுத்து கொம்பனி சோலா பவர் அடிக்கிறதுக்கு எல்லா வேலையிலையும் செய்து வராங்க. குளங்களை உடைக்கிறாங்க, விவசாயம் இல்லாமல் போகுது, எங்களோட விவசாயிகளுக்கு காணி இல்லாமல் போகுது. நாங்கள் உங்கள்கிட்ட என்ன கேட்குறோம்? எங்களோட வாழ்வாதாரத்துக்கு எங்களுக்கு விவசாயம் செய்யக்கூடிய எங்களோட காணியை தான் நாங்கள் கேட்குறோம். கொம்பனிகளுக்கு கொடுக்கறதுக்கு எவ்வளோ இடங்கள் இருக்குது, Sri lanka வில் எவ்வளோ இடம் இருக்கிற நேரத்தில் எங்களை விவசாயம் செய்கிற எங்களோட விவசாய நிலத்தையா நீங்கள் எடுத்து கொடுக்கணும். அந்த தரிசு நிலம் மறைச்சிட்டு வேற காடுகளை அந்த இடங்களை கொடுங்களேன். எங்களை நிலத்தை எங்க எடுக்கிறீங்களா நாங்கள் கேட்கிறோம். எங்களோட உரிமையை நாங்கள் கேட்கிறோம். ஜனாதிபதி சொல்லியிருந்தாரு, உங்களுடைய பிரச்சனை என்னவோ அதை எனக்கிட்ட வந்து சொல்லுங்க, நான் உங்களோட பிரச்சனை நான் தீர்த்து வைப்போம்னு சொல்லி. நான் என் தனிப்பட்ட பிரச்சனை செல்ல வரல. இங்க 352 விவசாயிகள் பிரச்சனை தான் செல்ல வந்திருக்கேன். 352 விவசாயிகள், 352 குடும்பங்கள், அவங்களோட பிள்ளைகள், அவங்களோட பிள்ளைகளோட படிப்பு எல்லா விஷயத்தையும் மேற்கொள்றது இந்த விவசாயத்துல தான், இந்த விவசாய நிலத்துல தான். தயவு செய்து நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கறது, எங்களோட விவசாய நிலத்தை எங்களோட விவசாயிகளுக்கு விட்டு தாங்க, எங்களோட விவசாயிகளுக்கே தாங்கன்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட கேட்க வந்திருக்கோம். இன்றைக்கு அது சம்பந்தமாக தான் உங்கள்ட்ட கேட்க வந்திருக்கோம். தயவு செய்து எங்களோட விவசாய நிலத்தை எங்களுக்கே தாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்கிறோம். எங்களுக்கு அந்த விவசாய நிலத்துக்குரிய தீர்வு தராத பட்சத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக அந்த போராட்டத்தை கொண்டு வருவோம். இங்கிருந்து போக மாட்டோம்ன்ற முடிவோட தான் இங்கே வந்திருக்கிறோம். அதையே முடிவான சொல்லிக்கிறேன். இதுவரையிலுமே அரசாங்கம் எங்களை மனுஷனா மதிக்கலைன்னா சொல்லணும். அரசாங்கம், நான் அந்த திருவண்ணாமலை கச்சேரிக்கு முன்னால நாங்கள் இன்றைக்கு 7வது 8வது நாள் இன்றைக்கு கவலை இருப்பு போராட்டம் ஒன்று செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு முடிவு தாங்க, இந்த விவசாயிகளுக்கு ஒரு முடிவு தான் சொல்லி கவலை இருப்பு போராட்டம் ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த கவலை இருப்பு போராட்டத்தை வந்து ஒரு அரசாங்க அதிகாரிகள் கூட முன்னுக்கு வந்து என்னத்துக்காக வேண்டி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு இல்லை. ஏன் இந்த அரசாங்க அதிகாரிகள் இந்த விவசாயம் எப்படி வதைக்குது, எப்படி இப்படி மிதிக்குதுன்ற எங்களுக்கு விளங்குது இல்லை. தயவு செய்து நான் உங்கள்ட்ட கேட்கறது, இந்த விவசாயிகளான 352 பேருக்கு மட்டுமல்லாது வேறு வேறு இடங்கள்ல இந்த விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கும் நல்ல ஒரு தீர்வை நீங்க பெற்று தரணும்னு சொல்லி தான் எங்களோட ஆசை. நீங்க இந்த அரசாங்கம் தரும்ன்ற நம்பிக்கையில தான் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு கூடியிருக்கோம். தயவு செய்து எங்களுக்கு வருத்தத்தையும் எங்களை கவலையும் உங்களோட கருத்துல கொண்டு எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை பெற்று தருமாறு தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றோம்.
கடந்த காலங்களில் இருந்து எமது பிரச்சனையும் பல்வேறு அரசு நிர்வாக ரீதியாக நாங்கள் முன்னெடுத்து வைத்திருந்தாலும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் வரவில்லை. எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் விவசாயியின் மகன் நான், விவசாயிகளை நான் வரவேற்கிறேன், அவர்களை நான் அவர் விவசாய அபிவிருத்திக்காக பாடுபடுவேன் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். எனவே கம்பெனிகளுக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற என்று அறிந்து நாங்கள் அவர்கள் பதவி பொறுப்படுத்த காலத்தில் இருந்து இன்று வரைக்கும் இந்த அரசாங்க பிரதிநிதிகளையும் ஜனாதிபதி செயலகம் முன்பாகவும் சகலரிடமும் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருந்தோம். எங்களுடைய விவசாய நிலத்தை எங்களுக்கே தந்துவிட வேண்டும் என்று துறைமுக அதிகார சபையினால் கையகப்படுத்தப்பட்ட அல்லது கெசட் பண்ணப்பட்ட அந்த விளைநிலத்தில் வெறும் 800 ஏக்கர் விளைநிலத்தை 352 விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரமாக கொண்டு அந்த வாழ்ந்து வருகின்றார்கள். பிள்ளைகளுடைய படிப்பு செலவு என்ன, வாழ்வாதாரம் என்ன, இன்னொரு என்ன சகல தேவைக்கும் அந்த விவசாய நிலமே பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த கம்பெனிகளை உள்வாங்கப்பட்டு எங்களுடைய நேரத்தோடு கூறப்பட்டிருந்தது அருண் ஹேமச்சந்திரா அவர்களை 10% மட்டும்தான் கம்பெனிக்கு கொடுக்கிறோம், ஏன் நேரத்தில் செய்யலாம் என்று. ஆனால் நேற்றைய முடிவின்படி எங்களுடைய முழுமையான நிலம் பறி போய்விட்டது. எங்களுக்கு வாழ்வதற்கு ஆதாரம் இல்லை, எங்களுடைய குழந்தைகளை படிப்பதற்கும் வழி இல்லை. ஆகவே ஜனாதிபதி அவர்கள் அல்லது பிரதமர் அவர்கள், நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். கடந்த காலங்களிலும் நாங்கள் எங்களுடைய கவன ஈர்ப்பை செய்திருந்தோம். இப்போதும் மாவட்ட செயலகம், திருவண்ணாமலை மாவட்ட செயலகம் முன்பாகவும் அங்கே எங்களுடைய விவசாயிகள் குழந்தைகளுடன் காத்திருக்கிறார்கள். இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். அங்கிருந்து இரவோடு இரவாக நாங்கள் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம். எங்களுடைய விளை நிலத்தல் எங்களுக்கே தர வேண்டும். இங்கே இவர்கள் தர மறக்கின்ற பட்சத்தில் நாங்கள் எல்லா சகலருமே விவசாயிகள் இங்கே வந்து உட்கார வேண்டிய தேவைதான் இருக்கிறது. ஏனென்றால் எங்களுக்கு வாழ வேறு இடம் இல்லை, ஒரு போக்கிடம் இல்லை, எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அங்கே எதுவுமே இல்லை. ஏனென்றால் அந்த இடத்திலே வேளாண்மை மட்டுமல்ல, சோளம், இருங்கு, கச்சான், மீன்பிடி, பழமுந்திரி, முருங்கை என்று எல்லா வகையான மீன்பிடி, இறால்பிடி, மட்டி எடுத்தல் என்று கிராமத்துக்குரிய அத்தனை தொழிற்துறைகளும் அங்கே இருந்தது. அந்த இடத்தை அப்படியே வாரி சுருட்டி கம்பெனிகளுக்கு கொடுத்தே விட்டார்கள். கம்பெனிகள் எங்களுடைய குலத்தை உடைக்கின்றார்கள். எங்கள் கண்முன்னே எங்களுடைய வரம்புகள் அழிக்கப்படுகின்றன. தயவு செய்து எங்களுடைய விளைநிலத்தல் எங்களுக்கே பெற்று தாருங்கள். தாராளமான இடம் அதே முத்துநகரை சூழ உள்ள பகுதியில் நிறைவாக இருக்கிறது. அந்த இடத்திலே நீங்கள் உங்களுடைய சோழ பவர் கம்பெனிகளை நீங்க கொடுக்கலாம், அந்த தாராளமாக கொடுக்கலாம். வந்து பாருங்கள், அங்கே தாராளமான இடம் இருக்கிறது. எங்களுடைய விளைநிலத்தல் குளத்தோடு எங்களுக்கு தாங்கள். இன்றைக்கு எங்களுடைய குளம் உடைபட்டு கொண்டிருக்கிறது.